12 சிறைவாசிகளை விடுதலை செய்து உத்தரவிட்ட ஆளுநருக்கு நன்றி தெரிவிப்பதாக மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் தமிமுன் அன்சாரி கூறியுள்ளார். திருத்துறைப்பூண்டியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
கடந்த 2 ஆண்டுகளில் தமிழ்நாடு எங்கும் மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டங்களை இதற்காக நாங்கள் முன்னெடுத்து வந்தோம். இந்த நிலையில் இன்றைய தமிழக அரசு எங்களுடைய தொடர் போராட்டங்களை கவனத்திலே கொண்டு, எங்களை போன்ற இதர ஜனநாயக சக்திகளுடைய தொடர் போராட்டங்களையும் கவனத்திலே கொண்டு கவர்னருக்கு பரிந்துரை அனுப்பியிருப்பதாக கூறியிருந்தது. இது குறித்து ஆளும் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய, எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் சந்தித்து கடந்த சட்டமன்றத்தில் நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருந்தோம். இந்த நிலையில் மீண்டும் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூடவிருக்கக்கூடிய நிலையில் தமிழக ஆளுநரும் அதிலே உரையாற்றவிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நேற்றைய தினம் 12 சிறைவாசிகளை விடுதலை செய்ய தமிழக ஆளுநர் அவர்கள் கையெழுத்திட்ட செய்தி வந்தது. இதை நாங்கள் வரவேற்கின்றோம். எதிர்வரும் பிப்ரவரி 10ஆம் தேதி இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய திருச்சி மத்திய சிறை முற்றுகை போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருந்தோம். தமிழக ஆளுநர் அவர்கள் முதல் கட்டமாக 12 பேருடைய விடுதலையை சாத்தியப்படுத்தி கையெழுத்திட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அந்த போராட்டத்தை நாங்கள் நேற்று இரவு கூடி ரத்து செய்திருக்கின்றோம். இந்த போராட்டங்களுடைய அழுத்தங்களின் காரணமாக தமிழ்நாடு அரசும் தமிழக ஆளுநரும் இந்த சிறைவாசி விவகாரத்தில் ஒரு நல்ல முடிவை எடுத்திருப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். இதற்காக தமிழ்நாடு முதல்வருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், தமிழ்நாடு ஆளுநருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.